Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எண்ணாகமம் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தொன்பதாம் வசனம். கர்த்தருடைய ஜனங்கள் எல்லோரும் தீர்க்க தரிசனம் சொல்லத்தக்கதாக கர்த்தர் தம்முடைய ஆவியை அவர்கள் மேல் இறங்க பண்ணினால் நலமாய் இருக்குமே என்றான். எண்ணாகமம் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தொன்பதாம் வசனம். கர்த்தர் மோசேயை நோக்கி, தம்முடைய மகிமையை காணும்படியாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் மூப்பருக்கும் தலைவருமானவர்கள் இன்னார் என்று நீ அறிந்திருக்கிறபடியே அந்த மூப்பரில் எழுபது பேரை கூட்டி அவர்களை ஆசரிப்பு கூடாரத்திற்கு வெளியே உன்னோடு வந்து நிற்கும்படி சொல் என்றார். அப்படியே மோசே செய்தபோது கர்த்தருடைய ஆவியானவர் அவர்கள் மேல் இறங்கினார். அவர்கள் யாவரும் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். அவர்களில் இரண்டு பேர் பாளையத்தில் இருந்தார்கள். ஆனால் அதே வேளையில் பாளையத்தில் இருந்த அந்த ரெண்டு பேர் மேலும் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கியதால் அவர்களும் பாளையத்தில் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். இதை ஒரு பிள்ளையாண்டான் ஓடி வந்து மோசேயிடம் சொல்லிய போது மோசே, கர்த்தருடைய ஜனங்கள் எல்லோரும் தீர்க்க தரிசனம் சொல்லத்தக்கதாக கர்த்தர் தம்முடைய ஆவியை அவர்கள் மேல் இறங்கி வர பண்ணினால் நலமாயிருக்குமே என்றான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கப்பர்நகூம் வந்தபோது யோவான் அவரை நோக்கி, ஒருவன் உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துகிறதை கண்டோம், அவனை தடுத்தோம் என்றான். அதற்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, அவனை தடுக்க வேண்டாம், என் நாமத்தினாலே அற்புதம் செய்கிறவன் எளிதாய் என்னை குறித்து தீங்கு சொல்ல மாட்டான் என்றார். பவுல் கொரிந்து பட்டணத்துக்கு செல்லும் போது, நீங்கள் யாவரும் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்கள் ஆக வேண்டும் என்று அதிகமாய் விரும்புகிறேன் என்றார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சவுலும் அவனோடு கூட இருந்தவர்களும் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற கூட்டத்தார்களோடு சேர்ந்தபோது அவர்களும் தீர்க்க தரிசனம் சொல்லி சவுலும் தீர்க்கதரிசி ஆனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நாமும் கர்த்தருடைய ஆவியை பெற வாஞ்சிப்போம். கர்த்தருடைய ஆவியை நாம் பெறுவதற்கு யாரும் தடையில்லை, அதை யாராலும் தடுக்க முடியாது. நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், உங்கள் மூப்பர் சொப்பனங்களையும் உங்கள் வாலிபர் தரிசனங்களையும் காண்பார்கள் என்று கர்த்தர் யோவேல் தீர்க்கதரிசி மூலமாக நமக்கு சொல்லியிருக்கிறார். எனவே கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டு அவருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டு அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டு ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களோடும் கர்த்தருக்கு பயந்து வாழ்கிற நம்மேலும் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி பரிசுத்த ஆவியின் வரங்களை கொடுத்து அதன் மூலம் தீர்க்க தரிசனம் சொல்லி அவருடைய நாமத்துக்கு மகிமையாக வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் அனைவரும் தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டும் என்ற மோசேயின் விருப்பத்தின்படியே மாம்சமான யாவர் மேலும் என்னுடைய ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரர்களும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள் என்று யோவேல் தீர்க்கதரிசி மூலமாக எங்களுக்கு நீர் வாக்கு கொடுத்தபடி தீர்க்க தரிசன அபிஷேகத்தின் மேல் வாஞ்சியாய் இருக்கிற எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் கர்த்தருடைய ஆவியானவர் தீர்க்க தரிசன அபிஷேகத்தையும் ஆவியையும் ஊற்ற வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.